என்னோட உடம்பு கேஸ் ஆயிடுச்சு. அப்பா, அப்பா, என்ன பார்க்க வந்தியா? திசை மாறி போ பேச வந்தியா? அப்பா.
ஏவா கிட்ட போய்
நீயாச்சும்
எங்கே கேட்குது நீ பேசுறது?
ஏதோ நீ துணையா இரு. திவ்யா, எங்க அப்பா பாத்துக்கிறியா? அப்பா, என் பொண்டாட்டிய பாத்துக்க திவ்யாவ. கணக்க எதுனா வந்துச்சுன்னா அவ்வளவுதான். எவனா இருந்தாலும் எங்கிட்ட ஆளா இருந்தாலும் கொன்னுடுவேன். இந்த அம்மன் பண்ணி தான் திவ்யா. என் பொண்டாட்டி எவனா ஆசைப்பட்டு எதுனா பண்ணணும்னா அவனை கொன்னுடுவேன். என் குஞ்சுங்களை வச்சுட்டு, என் குஞ்சுங்களை வச்சுட்டு பார்த்துக்கோ. அப்பா, பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியாப்பா? பெரியப்பா, பார்த்துக்கிறியா? ஏதோ டேய் சீனு, நீ நல்லா இருக்கணும்னா இந்த அம்மன் பண்ணி தான் சொன்னேன். நான் செய்த ஒரு அக்கிரம காட்சிக்கு உனக்கு ஒரு ஆண் கரு தோணணும் அப்படின்னா இந்த அம்மன் பண்ணி தான் பரிகாரம் பண்ணு. நான் வருவேன். முத்து, முத்து. அக்காவை பார்த்துக்க. சீனு, அண்ணியை பார்த்துக்கிறியா? பாட்டி, பாட்டி. வெங்கடேசன் சொல்லிட்டு என் பேர் எங்க வளர்ந்துச்சு? போகும் பாதை, வரும் பாதை, நடமாடும் பாதையில நான் கதியானேன். பல சக்கரங்கள் போகும் பாதையில நான் கதியாயிட்டேன். என்னோட நடை அழகு, என்னோட உடை அழகு, ஏதோ என்னோட பேண்ட் அழகு, என் முக அழகு. ஏதோ திவ்யா, அதன் பிரகாரம் தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்ன? கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்களை ஈன்றெடுத்து மன நிம்மதி இல்லாத கதியில என்னை கொன்னுட்டானே, அந்த சாபத்தை என்னோட வாழ்க்கை தானே எனக்கு நிம்மதி இல்லாத கதிக்கு ஆளாச்சு. அந்த கேஸை விடுதலை பண்ணி செல்வாக்கு வாங்கி தரேன் உனக்கு. அதுதான் நான் உனக்கு கொடுத்த சொத்து. திவ்யா, திவ்யா, திவ்யா. எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் பாட்டி. எனக்கு அம்மாக்கு அம்மாவா, அப்பா தாக்க அப்பா தாவா நீ இருக்கும்போது நான் போய் சேர்ந்துட்டேன். உன் கூட நான் துணையா இருக்கணும்னு நினைச்சு பார்த்தா அத்தனை ஆசை மறந்து என் சாத்தி பாட்டியை நான் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டேன். என் பெரியப்பாவை நான் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டேன். என் மச்சிங்க இருக்கானுங்க பாரு, என் நண்பனுங்க இருக்காங்க பாரு. நண்பா, பார்த்துக்கிறீங்களாடா? தம்பி, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்டா.
எங்கடா போன நீ?
என்ன பாபான்னு தான் கூட்டிட்டு போச்சேடா வண்டி. பாபா, நான் படுத்துன்னு தான் இருந்தேன். படுத்துன்னு இருக்கும்போது.